ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வரலட்சுமி விரதத்தன்று சுமங்கலி பெண்களை அழைக்கும் முறையும், வழி அனுப்பும் பொழுது கொடுத்து அனுப்ப வேண்டிய தாம்பூலத்துல இருக்க வேண்டிய பொருள்களும் கொடுக்கக்கூடாத பொருளை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செல்வ வளம் தரும் வரலட்சுமியை வணங்கினால் குறையாத செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் varalakshmi viratham கொண்டாடப்படுகிறது. 8 வகையான செல்வங்களை வாரி வழங்குபவள் அன்னை லக்ஷ்மி. மகாலட்சுமி மஞ்சள் பட்டு உடுத்தி மகாவிஷ்ணுவின் திருமார்பில் குடியிருப்பவள் லக்ஷ்மி தேவி. மகாலட்சுமியை தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, ஜெயலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி என அஷ்டலக்ஷ்மிகளாக வழிபடுவார்கள். அவ்வாறு அஷ்டலக்ஷ்மிகளுடன் வர லக்ஷ்மியையும் சேர்த்து 9 லக்ஷ்மிகள் என்கிறது சாஸ்திரம். எனவே 9 நூல் இழைகளால் ஆன 9 முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயரை, அதாவது சரடை, பூஜையில் வைத்து வரலட்சுமி பூஜை என்று கண்டிப்பாக வழிபட வேண்டும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களை மகாலட்சுமியாக நினைத்து அவர்களை அன்று வரவேற்க வேண்டும். அப்படி வரும் சுமங்கலிகளை அவமதிக்க கூடாது. அதனால் ஏற்படும் விளைவுகள் ஒரு புராண கதையில் கூறப்படுகிறது. சௌராஷ்டிர நாட்டின் ராணியாக இருந்த சுசந்திரா செல்வ வளத்தின் மமதையால் ஒருமுறை மகாலட்சுமி சுமங்கலி ரூபத்தில் வந்த மகாலட்சுமியை அவமதித்தாள். கர்வம் கொண்டு அன்னை லட்சுமியை அவமதித்ததால் செல்வம் அனைத்தும் இழந்து வாடினாள். ராணி சுசீந்திராவின் மகள் சாருமதி தெய்வாதீனமாக ஒருமுறை varalakshmi viratham பற்றி அறிந்தாள். அது முதல் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினாள். சாருமதியின் இந்த விரதத்தால் மகிழ்ந்த அன்னை லக்ஷ்மி அவளுக்கு நலன்கள் அனைத்தையும் அருளினாள். தன் மகளின் நிலையை பார்த்து அவள் கடைபிடித்த varalakshmi விரதத்தை தானும் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றாள் சுசந்திரா. அவள் வாழ்வு மீண்டும் வளம் நிறைந்ததாக ஆனது என்கிறது புராணம். நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய சுமங்கலி பெண்களோட எண்ணிக்கை ஒற்றைப்படையில இருக்கணும். அதுவும் நம்மை சேர்த்து ஒற்றைப்படையில இருக்க வேண்டும். 5, 7, 9. சுமங்கலி பெண்களின் வீட்டிற்கு சென்று குங்குமம் கொடுத்து எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வர வேண்டும் என்று சுமங்கலி பெண்களை அழைக்க வேண்டும். அத்தகைய வரலட்சுமி பூஜை இந்த வருடம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஆவணி 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது.
நம்ம சேனல்ல ஏற்கனவே கலசம் வைத்து வழிபடும் முறை, கலசம் வைக்காமல் வழிபடும் முறை, கலசத்திற்கு தேவையான பொருட்கள், கலசம் வைக்காமல் வழிபட தேவையான பொருட்கள், நெய்வேத்திய பொருட்கள் என்னங்கிறத பற்றி டீட்டெயிலியாக நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வரலட்சுமி பூஜை அன்று வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து வரவேற்க வேண்டும். அதோடு சேர்த்து வாசனையான பூக்கள், மல்லிகை, முல்லை போன்ற பூக்களை கொடுத்து வரவேற்க வேண்டும். வரலட்சுமி பூஜை அன்று வந்த சுமங்கலி பெண்களை வழியனுப்பும் பொழுது நாம் கொடுத்து அனுப்பும் தாம்பூலத்தில் கண்டிப்பாக சில பொருட்கள் இருக்க வேண்டும். அவை என்னங்கிறத பத்தி பார்த்துடலாம். தாம்பூலம்னா சில பொருள்கள் முக்கியமா இருக்கணும். அந்த பொருள்களை கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு மேல நமக்கு வசதிகளுக்கு ஏற்ப, நம்ம விருப்பங்களுக்கு ஏற்ப பொருட்களை நம்ம கொடுக்கலாம். தாம்பூலத்துல முதல்ல வைக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு, பூ, பழம். பழம் நம்ம விருப்பம் போட வைக்கலாம். ஆனா வாழைப்பழம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தாலி கயிறு, வளையல், நோன்பு கயிறு கண்டிப்பா இருக்கணும். 9 முடிச்சுகள் போட்ட வரலட்சுமி நோன்பு கயிறு. நமக்கு விருப்பப்பட்ட ரவிக்கை துணி அல்லது சேலை, நமக்கு எது விருப்பமோ அதை கொடுத்துக்கலாம். இந்த பொருட்கள் கண்டிப்பா இருக்கணும். இது தவிர நம்மளோட விருப்பம் தான். இது பெண்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அப்புறம் நெயில் பாலிஷ், இப்போ ஸ்டிக்கர் போட்டு இந்த மாதிரி நிறைய கொடுக்குற பழக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம். இப்போ தாம்பூலத்துல கண்டிப்பா என்ன இருக்கணும் அப்படின்னா, இன்னொரு நம்ம செஞ்ச அன்னைக்கு செய்த நிவேதன பொருள் கண்டிப்பா வச்சு கொடுக்கணும். தனியா கொடுக்கக்கூடாது. நம்ம தாம்பூல பையோடையே சேர்த்து கொடுத்துடணும். அதாவது நம்ம நிவேதனமா அன்னைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல், பாயாசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு, பாதாம், முந்திரி, பழங்கள், மாதுளம் பழமும் வாழைப்பழமும் கண்டிப்பா பூஜையில வச்சு வழிபடலாம். நம்ம கொடுக்கறது ஏதாவது ஒரு பழம் கொடுத்தாலும் பரவாயில்ல. நெல்லிக்கனி கண்டிப்பா வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி எலுமிச்சங்கனி வச்சு நம்ம வழிபடலாம். தாம்பூலத்துல நெல்லிக்கனி கொடுக்கறது ரொம்ப விசேஷம் தான். தாம்பூலம் கொடுக்க வேண்டிய பொருட்களை முதல் நாளே நம்ம ஒரு கவர்ல போட்டோ இல்லை ஒரு பைக்கெட்ல போட்டோ நம்ம எடுத்து வச்சிடலாம். அன்றைய தினம் தாம்பூலத்துல வச்சு கொடுக்க கூடாத பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பணம் வச்சு கொடுக்க கூடாது. அது நிறைய பேர் இப்போ பணத்தை தாம்பூலத்தோட சேர்த்து கொடுக்குற பழக்கம் வச்சிருக்காங்க. அந்த பழக்கம் கண்டிப்பா கூடாது. அன்றைய தினம் வரலட்சுமி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க சுமங்கலி பெண்கள் அனைத்து பேர்கிட்டையும் நம்ம அன்றைய தினம் காலில் விழுந்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி குங்குமம் வச்சு விட சொல்லி நம்மளை ஆசீர்வதிக்க சொல்லணுங்கிறதே அன்றைய தினம் கண்டிப்பா செய்யணும். ஆசீர்வாதம் வாங்கும் போது சுமங்கலி பெண்களை கிழக்கு நோக்கி நிற்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே நேரத்துல அப்படியே தாம்பூலத்தையும் நம்ம கொடுத்துடணும்.
இப்போ தாம்பூலம் கொடுக்கக்கூடிய சரியான முறையை பற்றி பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுருக்க தாம்பூல பையை ஒரு தாம்பால தட்டில் ஒரு ட்ரேயில் வச்சு அதோட சேர்த்து ஒரு இனிப்பு பொருள், நம்ம நிவேதனமாக படைச்ச ஒரு இனிப்பு பொருளையும் வச்சு அவங்க கையில் அப்படியே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இதுதான் தாம்பூலம் கொடுக்குற முறை. நம்ம தனியாக புதுசாக ட்ரே வாங்கி அப்படியே கொடுக்கவும் செய்யலாம். இல்லை தாம்பூலத்தை தாம்பாளத்தில் வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு தாம்பாளத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அன்றைய தினம் வீட்டுக்கு வந்திருக்க சுமங்கலி பெண்களை வயிறு நிறைய சாப்பிட வச்சு அனுப்பணும். அப்படி முடியாத பட்சத்தில் சாப்பிடலை அப்படின்னாலும் ஒரு டம்ளர் பாலோ அல்லது ஒரு பாயாசமோ கொடுத்து ஒரு சர்க்கரை பொங்கலோ கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு தான் நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். சுமங்கலி பெண்கள் மனம் குளிர்ந்து நிறைவான வயிற்றுடன் தான் உங்க வீட்டில இருந்து அவங்க வீட்டுக்கு போகணும். அன்றைய தினம் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், மனதில் இருக்கும் குழப்பங்கள் எல்லாத்தையும் அன்றைய தினத்துல நாம ஒதுக்கி ஓரமா வச்சிடணும். வரலட்சுமி நோம்போட அன்றைய தினம் அனைவரும் வீட்டுல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். பெண்கள் அனைவரும் சேர்ந்து மகாலட்சுமியை இன்முகத்துடன் வரவேற்று பூஜைகள் செய்து அவளுக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பாடி மகிழ்வித்து நாமளும் மகிழ்ந்து விரதத்தை நிறைவு செய்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்களை எல்லாத்தையும் கேட்டபடியே கிடைக்கும் நமக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.